கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, நீ திடன்கொள் என்கிறதான இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்மை அவர் கைவிடுகிறதில்லை. வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆம் தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடுகிறவர் அல்ல. இங்கே நாம் வாசிக்கும் பொழுது இந்த யாக்கோபினுடைய வாழ்க்கை தன் தகப்பனாகிய ஈசாக்கையும் தன் தாயாகிய ரெபேக்காளையும் விட்டு அவன் புறப்பட்டு தன்னுடைய மாமன் இருக்கிறதான ஸ்தலத்தில் அவன் கடந்து செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பெத்துவேலினுடைய வீட்டிற்கு அவன் கடந்து செல்ல வேண்டும். இப்பொழுது அவன் கடந்து செல்லுகிறதான ஒரு அனுபவம் தனித்து விடப்பட்டதான ஒரு நிலை. தன் அண்ணனை ஏமாற்றினது நிமித்தமாய் அவன் இவனை கொலை செய்வதற்கு ஏதுவாய் அவன் வகை தேடிக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. இப்பொழுது இப்படிப்பட்டதான ஒரு கடினமான நேரத்தில் தனித்து விடப்பட்டதான ஒரு நிலையில் அவன் கடந்து செல்லுகிறான். அங்கே ராத் தங்கும் பொழுது அங்கே யாக்கோபோடு கூட கர்த்தர் பேசுகிற ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறது. 11வது வசனத்தில், ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான். அவனுக்குள்ளெல்லாம் என்ன ஓடி இருக்கும்? ஐயோ, என் தகப்பன் வீட்டில் இருப்பேனானால் சகல நன்மையும் என்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திருக்குமே.
சகலமும் என்னுடையதா இருந்திருக்குமே. இப்பொழுது தகப்பன் இல்லை, தாய் இல்லை, சகோதரன் இல்லை, கைவிடப்பட்டதான ஒரு நிலையில் நான் இங்கே இருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய நிலை என் வாழ்க்கையில் இருக்கிறதே. நீ யோசித்து கொண்டு இருக்கிற நேரத்தில் கலங்கி கொண்டிருக்கிறதான தனித்து விடப்பட்ட அந்த சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையும் அநேக நேரத்திலே தனித்து விடப்பட்டதை போல கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நிலையிலே நீங்க இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இந்த வசனத்தை நீங்க பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்கல்ல. தனித்து விடப்பட்ட நேரத்துல இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நான் உன்னோடு இருந்து. தேவ பிள்ளையே, நீ தனியாய் கடந்து போவதில்லை, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து, நீங்க எடுக்கிற முயற்சிகள், நீங்க போகிற இடங்கள், போய் வருகிற காரியங்கள், சகல இடங்களிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை காத்து தேசத்துக்கு உங்களை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. கர்த்தர் என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரோ, என்னென்ன வசனத்தை கர்த்தர் கொடுத்தாரோ, எப்படியெல்லாம் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் விளம்பினாரோ, அவர் சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடுவதில்லை. அவர் சொன்னதை நிறைவேற்றும் அளவும் அவர் உங்களை கைவிடுவதில்லை. எவைகளெல்லாம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்வேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். தனித்து விடப்பட்ட நேரத்திலே, கைவிடப்பட்ட நேரத்திலே, ஒன்றுமில்லாமல் தூக்கி எறியப்பட்ட நேரத்திலே நாம் கிடந்தோமே, அந்த நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை நம்மை கடந்து வந்தது. அந்த வார்த்தை நம்மை தேற்றினது, தூக்கி நிறுத்தினது, நம்மை வழி நடத்த ஆரம்பித்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், சொன்னதை செய்து முடிக்கும் நாளளவும் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. அங்கே அவன் ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அந்த சொப்பனத்தின் மூலமாய் கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கும் பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். வடக்கையும் தெற்கையும் மேற்கையும் கிழக்கையும் நீ நடந்து போ, அங்கே இருக்கிற சகல தூளை போல உன் சந்ததியை நான் காண பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். ஆம் தேவஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில கலக்கத்தோடு வேதனையோடு கூட நிற்கும் பொழுது கர்த்தர் உள்ளத்துக்குள்ள பேசுறாருல, நீ பயப்படாத, நீ பயப்படாத, நான் கூட இருக்கிறேன், நீ புறப்பட்டு போ, நான் உன்னோடு கூட வருவேன், இந்த காரியங்களை செய், நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை கை விட்டு விலகுவதில்லை, நான் மோசையோடு கூட இருந்தது போல உன்னோடு இருப்பேன். ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை தந்து நம்மளை தேற்றிக்கிட்டே இருக்கிறார்ல, தேற்றிக்கிட்டே இருக்கிறார்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. சொன்னதை நிறைவேற்ற வல்லமை உள்ள கர்த்தர் அவர். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையில ரிங்காரமிடட்டும். ஆண்டவரை, தனித்து விடப்பட்ட சூழ்நிலையிலே ஐயோ எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி சொப்பனம் காண்கிற ஒரு நிலையில் படுத்து கிடக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வரட்டும். நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் தம்முடைய ஜனங்களை கைவிடாதபடிக்கு நடத்தும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கையில் கிருபையாய் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை கைவிடுவதில்லை. தாம் சொன்னதை அப்படியே நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவர். God bless you. God bless you.